பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் பதற்றத்தை தணிக்குமாறு அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இதன் பின்னர் அவர் பதிவிட்டுள்ள எக்ஸ் பதிவில் இரு நாடுகளும் பொறுமை காக்குமாறு கேட்டுக்கொண்டார். இரு நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ பிரிவுக்கு உளவு பார்த்ததாக ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மாரில் வசித்து வந்த பதான்கான் என்பவரை உளவுத்துறை போலீசார் கைது செய்தனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு சென்று உளவு பார்க்க பயிற்சி எடுத்ததாக போலீசார் தெரிவித்தனர். சர்வதேச எல்லை தொடர்பான முக்கியமான மற்றும் ரகசிய தகவல்களை பாகிஸ்தானுக்கு பகிர்ந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனிடையே பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் பைசரன் பள்ளத்தாக்கில் பதுங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் பாதுகாப்பு காரணங்களுக்காக பாகிஸ்தானில் மே முப்பத்தி ஓராம் தேதி வரை கராச்சி, லாகூர் வான்வெளி மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் பதிவு செய்த அனைத்து விமானங்கள், பாகிஸ்தானிய விமான நிறுவனங்களால் இயக்கப்படும் விமானங்கள், ராணுவ விமானங்களுக்கு இந்தியா தடை விதித்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் ராணுவ நடவடிக்கையை தொடங்க இந்தியா தயாராகி வருவதாக வந்த தகவலை அடுத்து இந்த நடவடிக்கையை பாகிஸ்தான் எடுத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.